ஆன்மீக நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க போகிறது ராமேஸ்வரத்தில் ராமேஸ்வரம் கோயில்னாவே மிகவும் வந்து பிரசித்தி பெற்றது. அந்த கோவிலில் நீங்கள் போயிட்டு சன்னதிக்கு போயிட்டு வரும்போது அதுக்குள்ளேயே வந்து ஒரு சில கோவில்கள் வந்து இருக்குது. அந்த கோவில்களை வந்து நீங்கள் முழுமையாக பார்த்துருக்க மாட்டீங்க. அது தூசு படிஞ்சு கூட இருக்கும். ஆனால் அந்த கோயிலை வந்து பார்த்துருக்க மாட்டீங்க. அது வருடத்தில் வந்து ஒரு டைம் மட்டுமே, ஒருத்தரால் மட்டுமே அந்த சிவனுடைய சன்னதியில் போயிட்டு அபிஷேகம் பண்ணி பூஜை பண்ணுறாங்க. அப்படி சக்தி வாய்ந்த ஒரு கோயில் இருக்குன்றது இது வரைக்கும் வந்து யாரும் பார்த்துருக்க மாட்டீங்க. இப்போது யாராவது போகிறீங்க அப்படின்னா அந்த கோயிலும் போயிட்டு அப்படியே பார்த்துட்டு வாங்க. அப்படி அந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னா, நம்ம வந்து ராமேஸ்வரத்தில் வந்து பிரகாரங்களை வந்து சுற்றி வரும்போது நிறைய லிங்கங்கள் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் வந்து ஒரு சில லிங்கங்கள் வந்து கோவில் நிர்வாகத்தாலும் பக்தர்களாலும் கவனிக்கப்படாமல் பூஜையை வந்து பூஜை நடை இல்லாமலும் வந்து இருக்குது. அப்படி ஒரு லிங்கம் தான் வந்து பல நூறு வருடங்களாக வந்து பராமரிப்பு இல்லாமல் தூசி படிஞ்சு இருக்கும். ஆனால் அது கோவிலான்னு சொல்லிட்டு கூட நீங்கள் எதிர்பார்ப்பீங்க. அது கோவிலா இல்லையான்றது கூட உங்களுக்கு தெரியாது. அப்படி தூசி வந்து படிஞ்சு இருக்கும். அது என்றைக்கு வந்து அந்த கோவில் வந்து ஒரு வருடத்தில் வந்து ஒரு நாள் மட்டும் அதுக்கு பூஜை நடக்குது அப்படின்னா சிவராத்திரி. சிவராத்திரி அன்று மட்டும் வந்து பக்தர் ஒருவர் வந்து கோவில் நிர்வாகத்திடம் வந்து அனுமதி கேட்டு அந்த சிவலிங்கத்தை தனது சொந்த முயற்சியில் வந்து சுத்தம் செய்து அதை வந்து அலங்காரம் பண்ணி மூன்றாம் பிரகாரத்தில் வந்து நலன் நீலன் கவன் ஆகியோரால் வந்து பூஜிக்கப்பட்டு சிவன் சன்னதிக்கு அருகில் உள்ள லிங்கத்தின் பெயர் நீலேஸ்வரர் லிங்கம் என்று சொல்லுவாங்க. அந்த கோ அந்த லிங்கத்துக்கு மட்டும் வருடத்தில் ஒரு நாள் மட்டும் சிவராத்திரி அன்று, அதுவும் ஒரு நபரால் மட்டுமே அதை செய்யக்கூடியது. எல்லாராலுமே அவ்வளோ சீக்கிரம் வந்து அந்த இடத்துல வந்து போக முடியாது. அவ்வளோ சக்தி வாய்ந்த அந்த சிவன் லிங்கம் இந்த நீல நீலேஸ்வரர் லிங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. நீலேஸ்வரர் லிங்கம் என்று சொல்லுவாங்க. அவ்வளோ சிறப்பு வாய்ந்தது அந்த லிங்கம். இந்த நீலேஸ்வரர் லிங்கத்தின் சிறப்பு என்னவென்றால், பல நூறு வருடங்களுக்கு முன்பே வந்து சீதையால் பிரதிஷ்டை செய்யப்பட்டு தற்போது ராமநாத லிங்கத்திற்கு பதிலாக இருந்த மூலவர் லிங்கம் இவர்தான் என்று குறிப்பிடுகிறது. அந்த லிங்கத்தோட வரலாறு வந்து அந்த மாதிரி வந்து குறிப்பிடுது. இந்த லிங்கத்தை ராமநாதபுரத்தில் வசிப்பவர்கள் யாரும் தரிசித்ததும் இல்லை அப்படின்று வரலாறு வந்து சொல்லிட்டு இருக்கு. மேலும் இந்த ராமேஸ்வரம் கோவில் வந்து ராமநாதர் சன்னதிக்கு பின்புறம் உப்பு கல்லால் செய்யப்பட்ட ஒரு பழமையான லிங்கம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் இது வரைக்கும் யாராவது அந்த கோவிலுக்கு போயிருந்தீங்க அப்படின்னா அந்த உப்பு லிங்கத்தை வந்து பார்த்தீங்களான்னு வந்து சொல்லுங்கள். அதாவது வந்து மழையே வந்தாலும் அந்த உப்பு லிங்கம் வந்து கரையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அது வந்து பார்த்திங்கன்னா கரையாமல் வந்து அப்படியே கல் உப்பாகவே வந்து இருப்பது தான் மிகவும் அதிசயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து ஒரு வரலாறாக வந்து இது சொல்லியிருக்காங்க. யாராவது தெரிஞ்சவங்க அங்கே இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கும் அது தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உப்பு லிங்கன்றது மழை வந்தால் கண்டிப்பாக கரையும். ஆனால் இது வந்து கரையலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவ்வளோ சக்தி வாய்ந்த அந்த உப்பு லிங்கத்தையும் வந்து நீங்கள் போனீங்கன்னா தரிசித்துட்டு வாங்க. ராமேஸ்வரர் கோவில் உள்ள லிங்கம் மணலால் ஆனது அல்ல என்றும் அப்படி மணலால் செய்யப்பட்ட லிங்கமும் கரைந்திருக்க வேண்டும் என்பதுதான் வாதம். இதில் என்ன அப்படின்னா, அந்த நேரத்தில் வந்து பாஸ்கராயர் என்ற அம்பாள் பக்தர் தண்ணீரில் எளிதில் கரையும் தன்மையுடைய உப்பு ஒரு லிங்கம் செய்து, உப்பில் வந்து ஒரு லிங்கம் செஞ்சு அதற்கு வந்து அபிஷேகம் செஞ்சாங்க அப்படின்றது தான் அதனுடைய வரலாறு. அப்படி இருக்கும்போது அப்படி செய்யும் போது அபிஷேகம் பண்ணதுனால தான் அந்த உப்பு லிங்கம் வந்து கரையலை அப்படின்றதும் சொல்லியிருக்காங்க. இந்த உப்பு லிங்கத்தை வந்து நம்ம தரிசனம் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக செய்யலாம். ஏன்னா நிறைய பேர் போயிட்டு செஞ்சுட்டு தான் வராங்க. அதனால் உங்களுக்கு தெரியாது அப்படின்னா நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக போயிட்டு அந்த உப்பு லிங்கத்தையும் வந்து நீங்கள் வந்து தரிசனம் செஞ்சுட்டு வரலாம். இது வந்து அநேக பேருக்கு வந்து கண்டிப்பாக தெரியாது. இந்த சன்னதியில் வந்து உப்பு லிங்கம் இருக்குது அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியாது. தெரியாதவங்க கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா போயிட்டு வாங்க. அதே போல் சேது மாதவர் கோவிலும் இருக்குது அந்த இடத்துல. அந்த சேது மாதவர் கோவில் வந்து ரொம்ப வந்து பிரசித்தி பெற்றது ஒன்று. பல தோஷங்கள் வந்து நீங்காமல் இருக்குது அப்படின்னா இந்த கோவிலுக்கு போயிட்டு எல்லா கோயிலையும் வந்து நீராடிட்டு லாஸ்ட்டாக வந்து சேது மாதவர் கோயில் வந்து நீராடிட்டு அந்த கோவிலில் வந்து நீங்கள் வந்து அந்த தோஷம் வந்து நீங்கிறதுக்காக நீங்கள் வந்து வணங்கலாம். அது எப்படின்றத நான் சொல்லிடுறேன். அது பக்கத்தில் அது எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சேது மாதவர் கோவில் அருகிலே வந்து லக்ஷ்மி நாராயணர் யோக நரசிம்மர் இருவருமே வந்து அருகருகிலே வந்து காட்சி தருகின்றன. அதுக்கு பக்கத்தில் தான் வந்து இந்த சேது மாதவராயர் கோயிலும் இருக்குது. அதாவது வந்து பிதிர் தோஷம் உள்ளவர்கள் வந்து ராமேஸ்வரம் கோவிலில் உள்ள அனைத்து தீர்த்தத்திலும் நீராடிவிட்டு இந்த சேது மாதவர் சன்னதி முன்பு கடல் மணலில் லிங்கம் பிடித்து வைத்து தங்கள் கோரிக்கைகளை சொல்ல கோரிக்கைகளை சொல்லி வணங்கினால் மட்டுமே கடுமையான பிதிர் தோஷத்தை நீங்கும் என்பது இதில் இந்த கோயிலுடைய ரகசியம். பிதிர் தோஷம் என்றால் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, முன்னோர்களுடைய தோஷம்தான். நம்ம வந்து முன்னோர்களுக்கு வந்து திதி கொடுக்காமலேயும் அமாவாசை அன்று திதி கொடுக்காமலே இருக்குங்க இல்லையா, அதுதான் வந்து பிதிர் தோஷம்னு சொல்லுவாங்க. நிறைய பேருக்கு வந்து முன்னோர்கள் தோஷம் இருக்குது, நம்ம செஞ்ச பாவங்கள் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ராமேஸ்வரத்தில் போயிட்டு எல்லா குளங்கள்லேயும் வந்து நீங்கள் நீராடிட்டு பிறகு லாஸ்ட்டாக வந்து இந்த சேது மாதவர் கோவிலில் வந்து நீராடிட்டு அங்கே வந்து நீங்கள் மனசார வேண்டி அந்த ஆற்று மணலில் வந்து நீங்கள் வந்து ஒரு கோபுரம் மாதிரி பிடிச்சி வச்சு நீங்கள் வந்து உங்களுடைய கஷ்டத்தை வந்து நீங்கள் சொல்லி அந்த கடல் மணலில் வந்து லிங்கம் மாதிரி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சு உங்களுடைய கோரிக்கைகளை சொல்லி நீங்கள் கடுமையான பிதிர்தோஷமாக இருந்தாலும் மனசார நீங்கள் வேண்டி வணங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட பிதிர்தோஷம் வந்து நீங்கும். இதை வந்து நீங்கள் பக்தியோட உண்மையாகவே வந்து ஆத்மாத்மோடு நீங்கள் வந்து செய்யலாம். இதவே யாரெல்லாம் வந்து ராமேஸ்வரம் கோயில் போகிறீங்களோ கண்டிப்பாக இதை வந்து தவறாமல் வந்து செஞ்சுட்டு வாங்க. ஏன்னா முன்னோர்களுடைய தோஷம் இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நீங்கும். ஏன்னா அந்த மாதிரி செஞ்சுட்டு வந்த பிறகு உங்கள் உங்கள் குடும்பத்துலேயும் சரி உங்களுக்கும் சரி தொழில் ரீதியாக எல்லா பிரச்சனைகளுமே வந்து கொஞ்சம் வந்து நிம்மதி அடைவீங்க. ஒரு சில நல்ல விஷயங்கள்லாம் உங்களுக்கு வந்து நடக்கும். இது தெரியாதவங்க நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் வந்து சந்திக்கலாம். நன்றி.